அந்த சுல்லானுங்க நம்ம கடையை அடிச்சு ஒச்சிட்டானுங்க. அந்த ஏசி நம்ம கடையில இருக்கிற பொருள் எல்லாம் சீல் வச்சுட்டான். அத்த என்ன சொல்ல உங்களுக்கு நான் தில்லுடா. அவனுங்களை அப்படியே புடிச்சு கொளுத்திருக்க வேண்டியதானே. எவன்டா அந்த புட்டிங்கி ஏசி? அவன் ஒருத்தனுக்க பொருந்திருந்தானா என் எதிரில் வந்திருக்கண்டா.
அந்த புடுங்கி ஏசி நான் தான், ஆர் ஆர் Rajarajan. ஒருத்தனுக்கு பிறந்ததுனாலதான் நேரா உன்னை சந்திக்க வந்தேன்.
நீதானா? காத்து கூட நம்ம ஒயின் ஷாப்ல பர்மிஷன் இல்லாம நோயாது. அவசரப்பட்டுக்கு நீ
காத்து நுழைய முடியாத இடத்துல கூட நான் நுழைய வேண்டாம். ஏதோ பத்து அடியாளுங்களை கூட வச்சிருந்தா நீ அரசாங்கம் ஆயிட முடியுமா? சட்டத்துக்கு விரோதமான போதைப் பொருட்களையும் பயங்கரமான ஆயுதங்களையும் உன் கடையில வச்சிருக்கிறதுனால உன்னை நான் கைது செய்யறேன்.
சட்டப்படி நீ வந்திருந்தா என்ன அரெஸ்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஒயின் ஷாப்புக்கு ஓனரே தாசு தான். சட்டப்படி
சட்டத்தை பத்தி நீ பேசுறியா? நீ தான் இந்த கடைக்கெல்லாம் ஓனர். தாஸ் பினாமின்னு ஊருக்கே தெரியும்டா.
நம்ம பவர் தெரியாம பேசுறியப்பா. நான் ஒரு போன் போட்டா போதும், உடனே நீ எனக்கு சல்யூட் அடிச்சுட்டு டபால் என் காலில் உயிந்த மன்னிப்பு கேட்டு உன் பைப்பை காப்பாத்திக்குவ.
அப்படியா?
ஆமா, உனக்கு ஏன் இந்த கொச்சலு? உனக்கு ஏதாவது பெரிய போஸ்டா வேணும்னா கேளு, நான் வாங்கி தரேன். மத்த பார்ட்டிங்களை விட உனக்கு கொஞ்சம் கில்மா அதிகமாவே தரேன். சீல் வச்சுக்கிற கடையெல்லாம் திறந்து விட்டுட்டு உன் உசுரை காப்பாத்திக்கணைனா.
காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காக காக்கி சட்டை போட்ட வேலடானா? இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணுன்ற நல்ல எண்ணத்துலதான் இந்த புனிதமான தொழிலுக்கே வந்தேன். இந்த யூனிஃபார்ம் போடுற வரைக்கும் வீரனா இருந்த பல பேர் கோழை ஆயிட்டாங்க. ஏன்னா உங்களை மாதிரி எல்லாருக்கும் பதில் சொல்றாங்க பார். அதனால பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய போலீஸ் அதிகாரிகள்லாம் உங்களை மாதிரி பொறுக்கிங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கும்பிடு போடுறதுனாலதான் காக்கி சட்டையை பார்த்த உன்னை கைகட்டி நிக்க வேண்டிய நீங்க எல்லாம் கண்ணாமண்ணு பேசுற அளவுக்கு வளர்ந்துட்டீங்க இல்ல? தேசிய கொடிக்கும் உயர் அதிகாரிகளுக்கு மட்டும் நாங்க சல்யூட் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணிட்டோம். மாவனை உங்களை மாதிரி எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம்.
கஞ்சி போட்ட உன் துணி மாதிரி ரொம்ப வேற பகுற. நான் நினைச்சா
என்ன டிரான்ஸ்பர் பண்ணிடுவேன், நான் உடனே ரிசைன் பண்ணிடுவேன், இந்த யூனிஃபார்ம் கழட்டி போட்டுருவேன், வீரன் ஆயிடுவேன், உன்னை கொலை பண்ணிடுவேன். இப்போ உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். எப்படி வசதி?
என்ன அரெஸ்ட் பண்ண வாரண்ட் வச்சுக்கிறியா?
நாய்ங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு வாரண்ட் தேவையில்லடா நாயே.
அடி
என்னடா எவனாவது அசைஞ்சிங்க உங்க பங்காருக்கு சனிக்கிழமையே பால் ஊத்த வேண்டிதான். கத்தி கீழே போடுற கழுத. வாங்கயா.
உன்னை விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன்.
சட்டத்துல மாட்டிக்க வேண்டிய நீயே இவ்வளவு வீரம் பேசுனா சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய நாங்க எவ்வளவு பேசுவோம். நடடா நடடா. போஸ்.
இன்னைக்கு சாப்பாடு விருந்து இருந்தெல்லாம் மிரட்டிட்டீங்க.
போ போக பாருங்க, இன்னும் மிரட்டுறேன்.
லாலிலா லாலிலா
லாலி லல்லா லாலிலா
லாலிலா லாலிலா
லல்லா.
இது கொக்கா.
இது அவளுக்கு தெரியாதா என்ன? நீங்க சொல்லித்தான் அவளுக்கு தெரியுமா?
அண்ணே,
ஐயோ, இவன் வந்தானே ஏதாவது சொல்லுவானே. என்னடா
நீங்க வாங்கின லாட்டரி சீட்டுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு வந்திருக்கு.
என்ன?
இது என்னையா ரகல?
லாலிலா
யோ பாட்டை கேட்கலையா? அவன் பாட்டுக்கு இப்படி போயிட்டு இருக்கான், என்னையா இது? ஐயோ, ஒரு பைத்தியத்தை பிடிச்ச இதெல்லாம் கட்டி வச்சிருக்கீங்களே.
இது ஒண்ணுமில்ல சகல, ஏதாவது சந்தோஷமான செய்தி கேட்டா இப்படி திறந்து போட்டு ஆடுவா.
அப்ப ஒரு சோகமான விஷயத்தை சொல்லி மூட சொல்லுங்கயா.
இதை விட ரொம்ப திறந்து போட்டு ஆடுவா.
ஐயோ, எத்தனை தடவை அந்த குடும்பத்துல சந்தோஷம் நடந்திருக்கும், எத்தனை தடவை அந்த குடும்பத்துல சோகம் நடந்திருக்கு, அவன் எத்தனை தடவை ஆடி இருப்பா, நீ எத்தனை தடவை பாத்துருப்ப.
இதெல்லாம் எங்க ஃபேமிலியில சகஜம்.
கேடு கெட்டு குடும்பமா இருக்கும் போல் இருக்க.
மாப்பிள்ளை, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்களேன்.
என்னத்தமா நீ ஒரு தடவை சொல்ல போற? நாங்களா நேர்ல பார்த்தோம்ல.
ஐயோ, நான் சொல்றத கேளுங்களே பேசாம. எவ்வளவோ பணம் எல்லாம் செலவு பண்ணி டாக்டர் பார்த்தோம், ஒண்ணு நடக்கல. சித்தர்கிட்ட காட்ட சொன்னாங்க, தேடி பார்த்தோம், ஒரு புத்தரும் கிடைக்கல.
புத்தர் வேணுமா? அந்த போய் மரத்துல இருக்காரு, போய் காட்டு.
ஏய், புத்தர் இல்ல, கித்தார். அது வாசிக்கிறது இல்ல, ஆ சித்தர்.
சித்தர் கிடைக்கல.
வகையா மாட்டிக்கிட்டனே.
ஆத்தா வேற சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சு இல்ல, அதுக்கு ஆத்தா கொடுத்த தண்டனை.
Rajarajan, நீங்க அரெஸ்ட் பண்ண பங்காருவை பதினஞ்சு நாள் ரிமாண்ட்ல வச்சாச்சு. ஓகே, மேற்கொண்டு இந்த கேஸை நடத்தணும்னா நீங்க கண்டுபிடிச்சீங்களே ட்ரக்ஸ், வெப்பன்ஸ், அந்த ஒயின் ஷாப்புடைய ஓனர் தாஸ்.
சார், அந்த கடைக்கு ஒரிஜினல் ஓனர் பங்காரு தாஸ் வந்து பினாமி சார்.
அது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஆனா கோர்ட்டுக்கு தெரியாதே.
அது எனக்கு தெரியும் சார். இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்கு. அதுக்குள்ள அந்த தாஸ் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொண்டாந்துடுறேன்
தாஸை கைது பண்ணி நீ கோர்ட்டு கொண்டு வரலன்னு வச்சுக்க, பங்காரு நிரபராதின்னு அவனை விடுதலை செஞ்சிருவாங்க. தேவையில்லாம நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துறாதீங்க.
சார். நீங்க என்ன ஒரு விரோதியா நினைக்கிறீங்கன்னு நான் ஃபீல் பண்றேன் சார். நான் யாரு? நான் ஒரு போலீஸ்மேன் சார். உங்க டிபார்ட்மெண்ட்டை சேர்த்தவன். நான் கிரிமினல்ஸை பிடிக்கிறது, இந்த ரவுடிஸை அடிக்கிறது எனக்கு என்ன ஆசை என்ன? நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்ல பேர் கிடைக்கணும் சார். அதை உங்களுக்கு எனக்கு புரியல sir. I'm sorry
Rajarajan
sir. வயிற்று பொழப்புக்காக அஞ்சோ பத்தோ திருடுறவங்களெல்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட்ல தைரியமா பிடிக்கிறோம், அடிக்கிறோம். ஏன்னா அவங்க சப்போர்ட் பண்றது யாரும் கிடையாது. ஆனா போலி வேஷம் போடுற பெரிய மனுஷன் மேல கையை வைக்க பயப்படுறோம். ஏன்னா அவனுக்கு பொலிட்டீஷியன் சப்போர்ட் இருக்குமோ, அதனால நம்ம பதவிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு தானே. மறுபடியும் சொல்றேன் சார், எவ்வளவு பெரிய பதவியில இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை, அந்த பதவியில இருக்கிற காலத்துல மக்களுக்கு எவ்வளவு நன்மை பண்றோன்றதா முக்கியம்.
நிறுத்தையா. தாஸ் அரெஸ்ட் பண்றதுக்கு வாரண்ட் வேண்டாம் ஐயா?
நாயை பிடிக்கிறதுக்கு வாரண்ட் தேவையில்லை, கை இருந்தா போதும்னு சொல்றேன்.
ம்
ஐயா, என்ன முயற்சி பண்ணியும் உங்களை ஜாமீன்ல எடுக்க முடியலைங்க. பர்மிஷன் தரமாட்டேங்கிறாங்க.
ம்
இங்க பாருங்க, இது ட்ரக்ஸ் கேஸ். பத்தாவதுக்கு ஒயின் ஷாப்ல வெப்பன்ஸ் எல்லாம் வேற இருந்திருக்கு. இந்த பதினஞ்சு நாள் ரிமாண்டு நிச்சயமா உண்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆர் ஆர் தாஸை தேடிக்கிட்டே இருக்காரு. தாஸ் மட்டும் அவர் கையில கிடைச்சிட்டா பதினஞ்சு நாள் ரிமாண்டு மட்டும் இல்லை, நீங்க வெளியே வர்றது ஆண்டவங்க கையில தான் இருக்கு.
ஐயா.
ஏய், இந்த டாஷ தேடி அடிச்சு கொண்டுக்குடா என்ன?
சரிங்க ஐயா.
<laughs> இப்ப நீங்க நிச்சயமா வெளியே வந்துடுங்க.
ஆ,
வர.
இம்மா நேரம் பேசினது கேச்சு.
எப்ப பேசுனீங்க?
நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும், உறவாட வேண்டும். உங்க தொல்லை வேண்டான்னு தானடா நான் கனவு கண்டேன். பாவிகளா இங்கேயும் வந்துட்டீங்களேடா.
ஏதேதோ சின்ன சின்ன வண்ண வண்ண ஆசை, நான் இங்கு சொல்ல சொல்ல அன்பு நெஞ்சின் ஓசை.
வேறென்ன கொஞ்சி கொஞ்சி கொஞ்சும் கெஞ்சும் ஆசை, சாமத்தில் வஞ்சி வஞ்சி வந்து பண்ணும் பூஜை. என் தேசம் சொர்க்கத்திலே,
எம்மா எம்மா சிலிர்க்குது சிறுசு,
சும்மா சும்மா கொடுக்குது பரிசு.
எம்மா எம்மா சிலிர்க்குது சிறுசு.
சும்மா சும்மா கொடுக்குது பரிசு.
சின்ன சின்ன வண்ண வண்ண ஆசை, நான் இங்கு சொல்ல சொல்ல அன்பு நெஞ்சின் ஓசை.
ஒன்னே ஒண்ணு நான் தரவே ஒரு அனுமதி அனுமதி கேட்டுக்கிறேன்.
ஒன்னே ஒன்னா நான் வரவே உன் திருமதி திருமதி யாகிக்கிறேன்.
பொத்தி வச்ச பூவுக்குள்ள வாசம் நிக்குமா? அட வெட்டி புட்டா வாய்க்காக்குள்ள மீனு தங்குமா?
கட்டுப்பாட விட்டு புட்டா கற்பு தங்குமா? இந்த கன்னி தீவ பத்து கிட்ட வேகம் தாங்குமா?
பூந்தோட்டமே உன்னோட்டமா? கட்டி முத்தம் ருசிக்கணும் எனக்கு, கட்டில் சத்தம் ரசிக்கணும் உனக்கு. கட்டி முத்தம் ருசிக்கணும் எனக்கு, கட்டில் சத்தம் ரசிக்கணும் உனக்கு.
சின்ன சின்ன வண்ண வண்ண ஆசை, நான் இங்கு சொல்ல சொல்ல அன்பு நெஞ்சின் ஓசை.
உள்ளே உள்ளே எரிகிறது இது நெருப்பா விருப்பா நீயும் சொல்லு. தீ அணைக்க வந்த நதி என்னை அணைச்சா புது தீ பிடிக்கும் மீண்டும் மீண்டும் யாரு அணைப்பா? பூமாரியா பொன்மாரியா?
எக்கச்சக்கமானது எழசு, சொச்ச மிச்சம் பார்த்து நீ உரசு. எக்கச்சக்கமானது எழசு, சொச்ச மிச்சம் பார்த்து நீ உரசு. சின்ன சின்ன வண்ண வண்ண ஆசை, நான் இங்கு சொல்ல சொல்ல அன்பு நெஞ்சின் ஓசை.
வேறென்ன கொஞ்சி கொஞ்சி கொஞ்சம் கெஞ்சும் ஆசை, சாமத்தில் வஞ்சி வஞ்சி வந்து பண்ணும் பூஜை.
பூவாசம் பக்கத்திலே
என் தேசம் சொர்க்கத்துல
எம்மா எம்மா சிலிர்க்குது சிரசு,
சும்மா சும்மா கொடுக்குது பரிசு.
எம்மா எம்மா சிலிர்க்குது சிரசு,
சும்மா சும்மா கொடுக்குது பரிசு.
சின்ன வண்ண வண்ண ஆசை.
சாமத்தில் வஞ்சி வஞ்சி வந்து பண்ணும் பூஜை.
Sir, order please.
Janani.
Raja.
Sir, அந்த ஐட்டம்லாம் இங்க கிடைக்காது.
சொன்னது கொண்டு போயா.
சாரி சார், இது வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட். நான் வெஜிடேரியன்லாம் இங்க கிடைக்காது.
ஜனனி, உனக்கு என்ன வேணும்?
ஐஸ்கிரீம். உங்களுக்கு?
நீ சாப்பிட்றத பார்த்தாலே போதும், எனக்கு வயிறு நிறைஞ்சிரும்.
ஐயோ, ஏன் சார் லொல்லு பண்றீங்க? என்ன வேணும்னு சொல்லுங்க. அடுத்த டேபிள் பார்க்க வேணாமா?
அதான் ஐஸ்கிரீம்னு சொல்லியாச்சுல, போய் கொண்டு வாங்க.
முதல்லயே சொல்ல வேண்டியது தானே. ஒரு ஐஸ்கிரீமுக்கு குடும்பத்தோட வந்துடுதுங்க. நமக்குன்னு வந்து சேருது பாருங்க, சரியான சாவு கிராக்கிங்க. சார், உங்களுக்கு என்ன சார் வேணும்?
பில்லு வேணும்.
ம், நீங்களும் முதல்லயே சொல்லிருக்கலாம்.
இப்படி எத்தனை நாள் நம்ம பழகிட்டு இருக்கிறது? கல்யாணத்தை பத்தி ஒரு முடிவு எடுக்க வேணாமா?
ராஜா, அப்பா கிட்டயும் அண்ணன் கிட்டயும் சொல்றதுக்கு ரொம்ப பயமா இருக்கு. அன்னைக்கு ஜாடமாடியா தெரியும், அவங்க கிரீன் சிக்னல் கொடுத்துருவாங்க.
ஆ
கொஞ்சம் நல்ல பசங்கன்னு க்ளோஸா பழகுனா வரம்பு மீறிட்டியே. ராஜா, என் தங்கச்சிக்கு காதலிக்கிறதுக்கு வயசு இருக்கலாம், உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தெம்பு இருக்கலாம். அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் எனக்கு இல்ல. இந்த இடத்துல கண்ணா பின்னான்னு பேசி அசிங்கப்படுத்த நான் விரும்பல. லாஸ்ட் வார்னிங் ஜனனி, போ.
ச்சே.
Like to have soft drink? உட்கார் உட்கார் உட்கார். என்ன தமிழ்மணி திட்டானேன்னு சோகமாயிட்டியா? எல்லா நன்மையும் அப்படிதான். நான் ரொம்ப பாராட்டுறேன் தமிழ்மணிய. அவனை விட்டுட்டு போயிட்டான். நானா இருந்தா உன் தோலை உரிச்சிருப்பேன்.
சார், நான் ஜனனிய
என்ன மனசார விரும்புறேன், உயிருக்கு உயிரா நேசிக்கிறேன். அவ இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைன்னா அவ இல்லை. இதே பழைய பல்லவி தானே.
சார், நான் வித்தியாசமானவன்.
ஆ, கல்யாணம் பண்ணிக்க போறவன் இப்படி ஓட்டல அதுன்னு சுத்தக்கூடாது.
ஜனனியை சத்தியமா கல்யாணம் பண்ணிக்குவேன்.
நேரா வீட்டுக்கு போகணும், கதவை தட்டணும். சார் உங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க போறேன் சார் அப்படின்னு ஆம்பளை மாதிரி சொல்லணும்டா. Be a man. ஆம்பளை இருக்க கத்துக்க. All the best.
Thank you sir.
மீசையை முறுக்கி விடுறா ஆம்பளை. வரட்டா?
Okay sir.
ஏக்கா ஏக்கா ஏக்கோ.
Sir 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 என்ன சார்
சும்மா வாக்கிங் விட்டேன்.
வாக்கிங்கா? முட்டு சந்தில என்ன வாக்கிங் உங்களுக்கு?
இல்லண்ணே, நம்ம ஒய்ஃபை பார்த்து,
நம்ம வைப்பா ஏன் பொண்டாட்டிடா?
அதான் அக்கா ஒய்ஃப். இல்லண்ணே, அக்காவை பார்த்து சந்தோஷமான செய்தி சொல்லிட்டு போலான்னு.
சந்தோஷமான விஷயமா? ஆஹா, இருடா, இப்பதான்டா தெரியுது பக்கத்துல ஏன் கூட்டம் இல்லைன்னு இப்பதான்டா தெரியுது எனக்கு.
ஏக்கா
சந்தோஷமான விஷயம் இங்க வந்து சொன்னா இங்க செவன்டி எம்எம்ல பணம் காட்டிடுவாங்கன்னு வந்தீங்களா? இங்க அவுத்துருவாங்க.
இல்லண்ணே, சும்மா.
ஐயா,
வாங்க.
என்ன இந்த பக்கம்?
ஒண்ணும் இல்லண்ணே, சும்மா சும்மா
சும்மா. சரி, இதுலயே பாக்குறீங்களே என்ன?
தங்கச்ச பார்த்து ஒரு துக்கமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ, தங்கச்சியா? என் முண்டாட்டி உனக்கு தங்கச்சி, இப்ப வந்தவனுக்கு அக்கா. அப்ப நீங்க ரெண்டு பேரும் எனக்கு மச்சினீங்களா? இப்படி செய்யலாமே. உங்க அக்கா செத்து போயிட்டதாக சொல்லி உங்க அக்கா புருஷன் போய் சொல்லு, உன் தங்கச்சி செத்துட்டதாக சொல்லி உன் தங்கச்சி புருஷன் போய் சொல்லு. இப்ப நீ செத்துட்டதாக சொல்லி நான் உன் பொண்டாட்டில போய்
அடிக்காதீங்கண்ணே, அண்ணே தெரியாம அடிச்சேனே. அண்ணே, இனிமே அந்த பக்கமே வர மாட்டேனே. அண்ணே அடிக்காதீங்க அண்ணே.
உன்னை உருட்டி வேட்டியா உருட்டி.
ஐயோ வலி தாங்க முடியல அண்ணே, வரவே மாட்டேன், வரவே மாட்டேன்.
బావగారు, ஏன் பாவா சோகமா தனியா உட்கார்ந்துட்டு இருக்க?
பின்ன பின்ன என்ன, நீ இப்படி திடீர்னு முடிவு எடுத்தது நியாயமா? ஒரு வாரம் முன்னாடி சொல்லியிருந்தா நானும் டிரான்ஸ்ஃபர் வாங்கியிருப்பேன்ல. இப்போ ஒன்னும் கெட்டு போல, அடுத்த வாரம் வாங்கிக்கலாம்.
అది నీ ఇష్టం. నా లక్ష్యం నెరవేరిச்சு. నేను హైదరాబాద్ போறேன்.
சரி, போறதுதான் போற. அதுக்கு முன்னாடி உன் நெஞ்சுக்குள்ள ஒருத்தர் இருக்காருன்னு அடிக்கடி சொல்லுவியே, அது யாருன்னு கொஞ்சம் சொல்ல. அது எனக்கு தெரியும், இந்த தடி பசங்களுக்கு தெரிய வேணாம். Come on.
నా వారు, నా ప్రేమ వారు, నా బావగారు, నా దేవుడు.
ம் தேவடா ருக்கு, என்ன இது என் டி ராமராவ் படம்?
இவரே என் மனசுல நிறைஞ்ச காதலர்.
மூணு எழுத்துன்னு சொன்னியே.
అవును, என்ன தெரியும்? இவరింటికి தான் நான் வேலைக்கு போறேன். నా பாதி லட்சியம் நிறைவேறிச்சு.
ஐயோ
ఎప్పుడైనా இவர் கண்ணில் பட்டான் అనుకో, నా ముழு லட்சியம் நிறைவேறிடும். నా బావగారు, నా బావగారు, బావగారు నేను వెళ్ళేస్తా.
போடி, நாம சாத்திட்டாலே.
అయ్యా.
அவள் பறந்து போனாலே உன்னை மறந்து.
டிங் டிங் டிங். போங்கடா.